அன்பர்களே, இன்று வரலட்சுமி விரதம். கோவை ஈச்சனாரி ஸ்ரீ மகாலட்சுமி மந்திருக்கு செல்வோமா? பதினாறு வகையான செல்வம் தரும் மகாலட்சுமியின் அருள் வேண்டி நோன்பிருந்து வரலட்சுமியை பூஜிப்பதுதான் இந்த நாளின் நோக்கமாகும். ஆடி அமாவாசை கழிந்து வரும் பௌர்ணமிக்கு முந்தி வரும் வெள்ளிக்கிழமை இந்த நோன்பு தாலிபாக்கியம் நிலைக்கவும் இல்லத்தில் செல்வ வளம் செழிக்கவும் இந்த நோன்பை செய்து மகாலட்சுமியை வழிபடுகிறார்கள். இந்த நாளில் நாம் கோவை ஈச்சனாரி ஸ்ரீ மகாலட்சுமியை தரிசித்து மகிழ்வோம். இந்த திருக்கோவில் கோவை ஈச்சனாரி விநாயகர் கோவிலுக்கு அருகில் அமைந்துள்ளது. தீபாவளி நாளில் வட மாநிலங்களில் சக ஆண்டு தொடங்குவதால் புது கணக்கு தொடங்குவது வழக்கம். தங்களுக்கு புது ஆண்டில் அதிக லாபமும் வளமும் பெருக வேண்டி லக்ஷ்மி பூஜை செய்து புது கணக்கு துவங்குவர். இந்த பூஜையின் நோக்கம் செல்வ வளம் செழிக்க வேண்டும் என்பதாகும். மேலும் பிணி துயரங்கள் அகன்று இன்பம் பெருகிட இந்த பூஜை செய்வர். இதற்காகவே இம்மந்திர் வடநாட்டு பாணியில் அமைத்து மகாலட்சுமியை பிரதிஷ்டை செய்துள்ளனர். இதனை மகாலட்சுமி மந்திர் என அழைக்கின்றனர். கருவறை விமானமும் வடநாட்டு பாணியில் அமைந்துள்ளது. மகாலட்சுமி மந்திர் என பெற்றாலும் துர்க்கை, லட்சுமி, சரஸ்வதி ஆகிய முத்தேவியரையும் ஒரே சன்னதியில் கிழக்கு பார்த்த வண்ணம் அமர்ந்த கோலத்தில் நாம் இங்கு தரிசிக்கலாம். உற்சவ திருமேனிகள் மண்டபத்தின் கீழே உள்ளன. ஸ்ரீ மகாலட்சுமியின் முன்னே பிரம்மாண்டமான ஸ்ரீ சக்கரம் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. நான்கு வேதங்களையும் உணர்த்தும் வேத மண்டபம் உள்ளது. கொடிமரம் கவசமிடப்பட்டுள்ளது. தினமும் கொடிமரத்திற்கு அருகில் உள்ள சாளரம் வழியே முப்பெரும் தேவியை சூரியன் தன் கதிர்களால் பூஜிப்பது இங்கு மிகவும் சிறப்பாகும். தினமும் மகாமேருவுக்கு சகஸ்ரநாமம் நடைபெறுகிறது. இங்கு நடைபெறும் பூஜைகள் அனைத்தும் உலக நன்மைக்கே நடத்தப்படுகிறது. பௌர்ணமி, செவ்வாய், வெள்ளிக்கிழமைகளில் சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெறுகிறது. தமிழ் வருடப்பிறப்பன்று கருவறையில் தண்ணீர் நிரப்பி அதில் தாமரை மலர்களை மிதக்க விட்டு வழிபாடு செய்கின்றனர். ஆடி மாதம் கோவில் விழாக்கோலம் பூண்டு விடுகிறது. அப்போது நிகழும் தேவி சாகம்பரியாக காட்சி தருகிறாள். ஆடி மூன்று வாரங்கள் மலர்களாலும், நான்காவது வாரம் காய்களாலும், ஐந்தாவது வாரம் கனிகளாலும் அலங்காரம் செய்யப்படுகிறது. நவராத்திரி ஒன்பது நாட்களும் விதவிதமான அலங்கார காட்சி நடைபெறும். தீபாவளி என்று சிறப்பு வழிபாடு நடைபெறும். பக்தர்கள் செல்வ வளம் வேண்டி பால் அபிஷேகம், மஞ்சப்பொடி அபிஷேகம் செய்கின்றனர்.
சர்க்கரை பொங்கல் படைத்து வழிபடுகின்றனர். கோவிலின் வடக்கு சுற்றில் ஏழரை அடி உயர ஆஞ்சநேயர் நின்ற கோலத்தில் காட்சி தருகிறார். தென்மேற்கு மூலையில் விநாயகரும் மேற்கில் அனந்த பத்மநாபர் சன்னதியும் உள்ளன. நவராத்திரி, தீபாவளி, வரலட்சுமி விரதம், கௌரி பூஜை முதலியவை இங்கு விழா நாட்கள். வறுமை பிணி நீங்கி வளமான வாழ்க்கை அருளும் கோவை ஈச்சனாரி மகாலட்சுமி மந்திரில் அருள்பாலிக்கும் மகாலட்சுமியை வழிபட்டு பேரருள் பெறுவோமாக. மகாலட்சுமி ச வித்மகே விஷ்ணுபத்னி ச தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத்.